அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலாவுக்கு மிகவும் பிடித்தமான நான்கு திக்ருகள். இந்த திக்ருகளை கூறுவதன் மூலமாக சதகா செய்த நன்மையை அல்லாஹ் வழங்குகின்றான். அதே போன்று நம்முடைய தேவைகள் நிறைவேற, கஷ்டங்கள் நீங்க இந்த திக்ருகளை அதிகமாக ஓதுவோம். அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இப்பொழுது ரமலானுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். சஹருடைய நேரம், அந்த தஹஜ்ஜுடைய நேரம், நாம் இரண்டு ரக்காத் தஹஜ்ஜத் தொழுதுவிட்டு அதன் பின்னால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலாவுக்கு மிகவும் பிடித்தமான இந்த திக்ருகளை ஓதிவிட்டு அதன் பின்னால் நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக நம்முடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். சஹாபாக்கள் அமல்கள் செய்வதில் போட்டி போட்டு கொண்டிருந்தார்கள். அதாவது ஒருவரை விட இன்னும் ஒருவர் அதிகமாக அமல்கள் செய்ய வேண்டும் என்ற ஆசை சஹாபாக்களுக்கு இருந்தது. அதனால் ஏழை சஹாபிகள், அதாவது பணக்கார சஹாபிகள், அதாவது சதக்கா செய்வதை பார்த்து ஏழை சஹாபிகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலுல்லாஹ், பணக்கார சஹாபாக்கள் சதக்கா செய்வதை போன்று நம்மால் சதக்கா செய்ய முடியாமல் இருக்கின்றதே யா ரசூலுல்லாஹ், அதனுடைய நன்மையை அடைய முடியாதிருக்கின்றதே யா ரசூலுல்லாஹ் என்று கேட்ட பொழுது அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான இந்த திக்ருகளை ஓதுங்கள், இதனை ஓதுவதன் மூலமாக சதகா செய்த நன்மை கிடைக்கும் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த திக்ருகளை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சதக்கா செய்த நன்மைகளை தருகின்றான். அதே போன்று அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான திக்ருகளாக இந்த திக்ருகள் இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக நம்முடைய பிரார்த்தனைகளை அவன் ஏற்றுக்கொள்வான், நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான், நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை அவன் நீக்குவான். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக யக்கீனோடு இந்த துஆவை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.